ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கிட்டத்தட்ட ரெண்டு மாதத்துக்கு மேலேயே பாலாடை எடுத்து வச்சுருக்கோம். நம்ம அதை வந்து என்ன செய்ய போகிறோன்னா, நெய் காய்ச்ச போகிறோம். வீட்லேயே ஈஸியாக எப்படி காய்ச்சணும்னு சொல்லித்தரேன் பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல். அதுக்கு எடுத்து வச்ச ஆடையை கொஞ்சம் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கலாம். அப்புறமா பெரிய மிக்ஸி ஜார் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா அதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அதிலையே ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு மிக்சியில் நல்லா ஓட விட்டுக்கோங்க. உங்களுக்கு இதை விட ஈஸியாக செய்யணும்னா கிரைண்டரில் கூட ஃபுல்லாக விட்டு ஓட விடலாம் நீங்கள். அதுலேயே நம்மளுக்கு வந்து வெண்ணெய் திரண்டு தனியாக வந்துடும். அப்படி இல்லாதவங்க நீங்கள் மிக்சியில் போடுங்கிறதுக்காகனா மிக்சிலே போட்டுக்கலாம். அது கூட கொஞ்சம் வாட்டர் சேர்த்து மிக்சியில் ஒரு ஒரு பேட்சை நம்ம எடுத்து அரைச்சி அரைச்சி வச்சுக்கிட்டு அதை வந்து என்ன பண்ணுறோம்னா, நம்ம கொஞ்சம் அதுக்கு முன்னாடியே ரெடி பண்ணதுக்கு முன்னக்கூட்டியே ஃப்ரிட்ஜில் ஐஸ் வாட்டரை கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த ஐஸ் வாட்டரை நம்ம வந்து இது ஒரு ஒரு பேட்சாக அரைச்சி நம்ம போட்டு வச்சோம்னா அந்த வெண்ணெய் வந்து மேலே தனியாக வந்துடும். ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு, கையிலையும் ஒட்டாது. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பேட்ச் நம்ம வந்து போட்டுக்காச்சு. அடுத்து வந்து இன்னொரு பேட்ச் அரைக்க போகிறோம். கொஞ்சமாக எடுத்து போட்டு கொஞ்சம் தண்ணி இது பண்ணி அதே மாதிரி நம்ம அரைச்சி ஐஸ் வாட்டரில் சேர்த்துக்கலாம். நம்ம இப்படி எல்லா அடையும் எடுத்து ரெடி பண்ணி வச்சாச்சு. ஐஸ் வாட்டரில் போட்டோம்னா தனியாக திரண்டு வந்துடும் பாருங்கள். மேலே கையில் கூட அந்தளவுக்கு ஒட்டாது, ஈஸியாகவும் இருக்கும். ரெடி பண்ணி நம்ம தண்ணி நல்லா எவ்வளோத்துக்குள்ளே ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கிட்டோமோ ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கணும். தண்ணியோட போட்டானா நெய் வந்து ஸ்மெல் அவ்வளோவா வராது. நல்லா ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. நிறையவே இருக்குது என்கிட்ட. ஒரு அடிக்கனமான பாத்திரம் இருந்தால், பழைய பாத்திரமாக இருந்தால் கூட வச்சுக்கோங்க. அடுப்பில் வச்சு சிம்லேயே தான் நம்ம யூஸ் பண்ணணும். இது வந்து ட்ரை பண்ணணும். கிட்டத்தட்ட ஒன் ஹவர் கிட்ட ஆகும். பொறுமையாக நின்று பண்ணணும். பேன் சூடானதும் நம்ம வந்து அதை போட்டுக்கலாம். சேர்த்து போட்டாச்சு பாருங்கள். சிம்லேயே வச்சு நம்ம வந்து கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இல்லாட்டினா அதில் வந்து ஒரு மாதிரி அடி பிடிக்க ஆரம்பிக்கும். நீங்கள் தின்னான பாத்திரத்தில் போட்டாலும் அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் கொஞ்சம் நல்லா திக்கான பாத்திரமாக வச்சு இது நெய் காய்ச்சுங்க. நம்ம அதை கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா வெண்ணெய் நல்லா ஸ்மெல் வரும் ஸ்டார்டிங்கில். நான் ஒரு டூ த்ரீ மந்த்ஸாகவே நான் வந்து நெய் காய்ச்சலை, ரொம்ப ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். அதனால் எனக்கு கொஞ்சம் நெய் அதிகமாகவே வரும். நல்லா ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணாலும் இது வந்து கெட்டு போகாது சீக்கிரமாக. எப்போ வேணாலும் நமக்கு நிறைய சேர்ந்த பிறகு காய்ச்சிக்கலாம். கைவிடாமல் அப்படி கிண்டி விட்டுட்டே இருக்கணும். சிம்மில் தான் வைக்கணும். அதிகமாக வச்சா கூட கட்டி கட்டியாக சேர்ந்துடும், சீக்கிரமாகவும் கருகிரும், ஸ்மெல் நல்லா இருக்காது நெய் வந்ததுக்கப்புறம். இப்படியே கைவிடாமல் நம்ம காய்ச்சிட்டே இருக்க வேண்டியதான்.
இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நுர வர்ற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஒரு ஒரு ரெண்டு மூணு ஸ்டேஜுக்கிட்ட வரும். ஃபஸ்ட்டு நுர பொங்கும், அப்புறம் தான் கலர் சேஞ்ச் ஆகும் நம்மளுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்கள். இது ஒரு ஸ்டேஜு. இதுக்கப்புறமும் ரெண்டு மூணு ஸ்டேஜ் இருக்குது. கிட்டத்தட்ட ரொம்ப ஒரு ஒன் ஹவர் ஆகும் நின்று பொறுமையாக காய்ச்சணும். இப்போ நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகிட்டு பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி ஃபுல்லாக சேஞ்ச் ஆகும். கொஞ்சம் கை மட்டும் எடுக்காமல் கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க சிம்லேயே வச்சு. இப்போ நல்லாவே கலர் கூட கொஞ்சம் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். அப்புறம் இந்த மாதிரி வரும். இது ஒரு ஸ்டேஜு. பபுள்ஸ் வர்ற மாதிரி இருக்கும். அப்புறமா நிறைய நுர வரும். இப்போ கொஞ்சம் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு நம்மளுக்கு. ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். தனியாக நெய்யெல்லாம் பிரிஞ்சு வர ப வருது பாருங்கள். இப்போ நல்லா நுர கட்டிருச்சு. பபுள்ஸ் கூட வருது பாருங்கள். நல்லாவே நம்ம கிண்டி விட்டுக்கலாம். ஓரளவுக்கு நம்ம ஃபைனல் ஸ்டேஜ் வந்தாச்சு. இப்படி தான் பபிள்ஸ் வரும். ரெடி ஆயிடுச்சு. கலரும் சேஞ்ச் ஆயிரும். நல்லா எடுத்து பார்க்கும்போது நல்லா ப்ரௌன் கலரில் வருதா, கோல்டன் கலரில் வரணும். இப்போ நம்மளுக்கு நெய் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஃபைனல் ஸ்டேஜ் வந்தாச்சுங்க. கலர் நல்லா ரொம்பவும் கருகவும் கூடாது. நீங்கள் முருங்கைக்கீரை வச்சுருந்தா கூட போட்டுக்கலாம், ஸ்மெல் நல்லாயிருக்கும். பாருங்கள், எனக்கு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல் கிட்ட வந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு வந்துருச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.